Welcome back to our channel. அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class eight unit six Englishpoem Lessons in Life by Bridget Bryant and Daniel Ho இந்த போயத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் அதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் இதை வந்து ரீட் பண்ணிடலாம். அப்புறம் இதற்குரிய தமிழ் அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். Having a friend is like planting a flower. Show love and kindness, it one day will bloom. Let us be aware as we walk on this planet, even the tiniest creature needs room. Lessons in life aren't always so simple. Nothing you are given will ever come free. Even the smallest of gifts deserves thank you. I respect you and you respect. I think of you and you think of me. Remember, everyone here is important. When you are forgotten, it makes you feel sad. Know that you matter and you make a difference. Let no one shame you or make you feel bad. Lessons in life aren't always so simple. Nothing you are given will ever come free. Even the smallest of gifts deserves thank you. I respect you and you respect. I think of you and you think of me. Let me read the poem once again. இன்னும் ஒரு முறை கூட இந்த போயத்தை வாசித்து விடலாம். Having a friend is like planting a flower. Show love and kindness, it one day will bloom. Let us be aware as we walk on this planet, even the tiniest creature needs room. Lessons in life aren't always so simple. Nothing you are given will ever come free. Even the smallest of gifts deserves thank you. I respect you and you respect. I think of you and you think of me. Remember, everyone here is important. When you are forgotten, it makes you feel sad. Know that you matter and you make a difference. Let no one shame you or make you feel bad. Lessons in life aren't always so simple. Nothing you are given will ever come free. Even the smallest of gifts deserves thank you. I respect you and you respect. I think of you and you think of me.
This poem was written by Bridget Bryant and Daniel Ho. இப்போ நம்ம லைன் பை லைனாக இதற்குரிய தமிழ் அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். Having a friend is like planting a flower. ஒரு நண்பனை கொண்டிருப்பது என்பது ஒரு பூவை நடுவதற்கு சமம், ஒரு பூவை பயிரிடுவதற்கு சமம். இதுதான் இதனுடைய அர்த்தம். ஒரு மலர், ஒரு பூவை வந்து நம்ம பயிரிட முடியாது. ஒரு பூக்கும் தாவரத்தை, ஒரு மலரை கொண்ட ஒரு தாவரத்தை தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், ஒரு செடியை தான் பிளான் பண்ண முடியும். எப்படி வந்து ஒரு மலர் நிறைந்த ஒரு செடியானது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அதில் போல்தான் நம்முடைய நண்பரும் இருப்பார்கள் என்பது போல் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ next line, show love and kindness, it one day will bloom. அதாவது அன்பையும் நேசத்தையும் காட்டுங்கள், அது ஒரு நாள் மலரத் துவங்கும். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு பூச்செடியை நம்ம வந்து பக்குவமாக அதுக்கு நீர் விட்டு நீர் பாய்ச்சி அதை பாதுகாத்து வளர்க்குறோமோ, அது ஒரு நாள் அது மலரும் பொழுது நமக்கு என்ன செய்யும், மகிழ்ச்சியை தரும். அதுபோல தான் இந்த நட்பும், பிறரிடத்தில் நாம் காட்டும் நட்பும் நேசமும் கூட ஒரு நாள் வந்து அது நமக்கு நன்மை பயக்கும், மலரானது மலர்வதை போன்று. அதான் இதனுடைய அர்த்தம். Next line, let us be aware as we walk on this planet, even the tiniest creature needs room. இப்போ இங்கே பார்த்தோன்னா, இங்கே பிளானட் அப்படின்றது என்னது? பொதுவாக பிளானட் அப்படின்னா கோள். இப்போ இங்கே வந்து எந்த கோளை இது குறிக்கிறதுனா பூமி, நாம் வாழக்கூடிய இந்த பூமியாகிய கோளைத்தான் இது குறிக்குது. அப்போ இந்த கோளின் மீது, இந்த பூமியின் மீது நாம் நடக்கும் பொழுது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். Even the tiniest creature needs room. இருக்கிறதிலேயே மிகவும் சிறிதான உயிரினத்திற்கும் கூட இந்த பூமியில் இடம் உண்டு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா இந்த பொயட், இந்த பூமியானது நமக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, மிகச்சிறிய உயிரினத்திற்கும் கூட இந்த பூமியானது சொந்தமானது. ஏனெனில் அதற்கும் இங்கு வாழ்வதற்கு உரிமை உண்டு. எனவே நாம் நடக்கும் பொழுது கூட அதை மிதித்து அதை கொன்றுவிடக்கூடாது, அதை சேதப்படுத்தி விடக்கூடாது என்பதுதான் இதனுடைய பொருள். Next line, lessons in life aren't always so simple. வாழ்க்கையின் பாடங்கள் எப்பொழுதும் மிகவும் எளிமையாக இருந்ததில்லை, இருப்பதில்லை. என்ன ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ இங்கே ஆரண்ட் அப்படின்னா என்ன? ஆர் not, அதனுடைய சுருக்கம் தான் இது.
இப்போ ஆர் நாட்டை தான் ஆரண்ட் அப்படின்னு சுருக்கமாக எழுதுவாங்க. அப்போ வாழ்க்கையின் பாடங்கள் எப்பொழுதும் மிகவும் எளிமையாக இருப்பது இல்லை. Nothing you are given will ever come free. உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற எதுவும் ஒருபோதும் இலவசமாக வருவது கிடையாது. இப்போ நம்ம வந்து நமக்கு நிறைய காரியங்கள் இந்த பூமியில் கிடைக்குதுன்னா அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிற மாட்டோம். எல்லாம் நமக்கு ஃப்ரீயாக தானே கிடைக்குதுன்னு அதை வந்து அதை அலட்சியமாக தான் இருப்போம். ஆனால் நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு பொருளும் வந்து மிக எளிமையாகலாம் நமக்கு வந்து கிடைத்து விடுவதில்லை, வந்து விடுவதில்லை. Even the smallest of gifts deserves thank you. நமக்கு கிடைக்க பெறுகின்ற மிகச்சிறிய ஒரு பரிசு அல்லது இந்த பூமியில் வாழும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய எந்த ஒரு காரியமும் கூட டிசர்வ்ஸ் thank you, நன்றி சொல்லப்பட வேண்டியது. டிசர்வ்ஸ்னா என்ன? தகுதியுடையது. அது வேணா சிறிய காரியமாக இருக்கலாம், இருந்தாலும் கூட அதற்கும் ஒரு தகுதி உண்டு. ஆகவே நாம் நன்றி செலுத்திதான் ஆக வேண்டும். அவை நன்றி செலுவ செலுத்துவதற்கு தகுதியுடையவையாக இருக்கின்றன அப்படின்ற மாதிரி இந்த போயட் சொல்றாரு. இப்போ நெக்ஸ்ட் லைனுக்கு போகலாம். I respect you and you respect. நான் உன்னை மதிக்கிறேன், நீயும் என்னை மதிக்க வேண்டும். I think of you and you think of me. நான் உன்னை பற்றி சிந்திக்கிறேன், நீயும் என்னை பற்றி சிந்திக்க வேண்டும். Remember everyone here is important. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், இங்கு உள்ள ஒவ்வொருவரும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்தான். When you are forgotten it makes you feel sad. நீ பிறரால் மறக்கப்படும் பொழுது நீ மிகவும் சோகமாக உணர்கிறாய். Know that you matter and you make a difference. இந்த இடத்துல மேட்டர் அப்படின்னா என்னன்னா, இதை நவுன் பெயர் சொல்லா பார்க்கக்கூடாது. பெயர் சொல்லா பார்த்தா ஒரு பொருள், அவ்வளோதான் மேட்டர்னா. இங்கே நோ that you matter அப்படின்னா வேர்பா வந்தனால நீ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவன் என்று நினைவில் கொள், அறிந்து கொள். நோ that you matter, நீ முக்கியத்துவம் வாய்ந்தவன் என்பதை அறிந்து கொள். அது மட்டுமல்லாது you make a difference. இந்த உலகில் நீ வாழும் பொழுது, இந்த பூமியில் நீ வாழும் பொழுது நீ ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண முடியும், ஒரு புதுமையை உன்னால் ஏற்படுத்த முடியும் என்பதை நீ அறிந்து கொள். Let no one shame you or make you feel bad. ஒருவரும் உன்னை அவமானப்படுத்தவோ அல்லது உன்னை கவலை வருத்தப்படச் செய்யவோ நீ விட்டுவிடாதே. அல்லது ஒருவரும் உன்னை அவமானப்படுத்தவோ உன்னை வருத்தப்படச் செய்யவோ வேண்டாம்.
இப்போ இந்த பேராகிராஃப் வந்து ஏற்கனவே வந்ததான் ரிப்பீட் ஆகுது. Lessons in life aren't always so simple. வாழ்க்கையின் பாடங்கள் எப்பொழுதும் மிகவும் எளிமையானவாக எளிமை எளிமையானதாக இருந்ததில்லை. Nothing you are given will ever come free. உனக்கு கொடுக்கப்படுகின்ற எந்த ஒரு காரியமும் இலவசமாக ஒருபோதும் வருவது கிடையாது. Even the smallest of gifts deserves thank you. உனக்கு கிடைக்கப் பெறுகின்ற அல்லது நீ இந்த உலகில் வாழும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய பரிசு அல்லது எந்த ஒரு மிகச்சிறிய காரியமாக இருந்தாலும் அவை நன்றி சொல்வதற்கு தகுதி உடையனவாக இருக்கின்றன. I respect you and you respect. நான் உன்னை மதிக்கிறேன், நீயும் என்னை மதிக்க வேண்டும். I think of you and you think of me. நான் உன்னை பற்றி சிந்திக்கிறேன், நீ என்னை பற்றி சிந்திக்க வேண்டும். Bridget Bryant and Daniel Ho. இப்போ இந்த போயமில் வந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் நம்ம தமிழ் அர்த்தத்தையும் பார்த்துட்டோம்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். இது ஒரு மெமரிட்டர் போயம் அப்படின்றனால, ஒரு மனப்பாட பகுதியில் உள்ள போயம்ன்றனால தமிழ் அர்த்தங்களை தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியமானது. Meanings. Number one, lessons in life, வாழ்க்கையில் பாடங்கள். நம்பர் டூ, ப்ளூம், மலருதல். இப்போ ஒரு மரம் செடி கொடிகள்லாம் பூ மொட்டுகள் இருக்கின்றன, அவை மலர்கின்ற அந்த நிகழ்வை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ப்ளூம் அப்படின்னுவோம். பி அவேர், எச்சரிக்கையாக இருத்தல். பிளானட், கோல், இந்த இடத்துல இது பூமியை குறிக்குது. அடுத்து டைனியஸ்ட் அப்படின்னா என்ன, மிகச்சிறிய. நெக்ஸ்ட் ஒன் க்ரீச்சர், உயிரினம். செவன்த் ஒன் ரூம், இந்த இடத்துல அறை அப்படின்ற அறை, இப்போ குளியல் அறை, சாப்பிடும் அறை, சமையல் அறை, அந்த பொருளில் இது வராது. இந்த இடத்துல ரூம்ன்றது இட இடத்தை குறிப்பது. அடுத்து டிசர்வ் அப்படின்னா என்ன, ஒன்றை பெற தகுதி உடையவராக இருத்தல். அடுத்து ரிமெம்பர், நினைவில் கொள். அடுத்து பத்து மேட்டர், முக்கியத்துவம். Next one make a difference, புதுமையை ஏற்படுத்துதல். நெக்ஸ்ட் ஒன் is shame, அவமானம். The last one is feel bad, வருத்தப்படுதல். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. இந்த போயத்திற்கான வினா விடைகள் மற்றும் பயிற்சிகளுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.